மன அழுத்தத்திற்கும் மூச்சிற்கும் உள்ள தொடர்பை இன்று பார்ப்போம். மனம் அழுத்தத்தில் இருக்கும் பொழுது, ஒரு பயம் அல்லது பதற்றத்தில் இருக்கும் பொழுது மூச்சு என்பது மேலோட்டமாகவும் வேகமாகவும் வருகிறது. இதனால் சில சமயங்களில் தலை சுற்றல், மயக்கம் வருவது போல் கூட ஆகிவிடுகிறது. எனவே நாம் நமது மூச்சை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதன் மூலமாக நம் மன ஓட்டத்தை மாற்ற முடியும், எண்ணங்களை ஓரளவு மாற்ற முடியும், இந்த டென்ஷன், பதற்றம், ஸ்ட்ரெஸ் இவற்றையெல்லாம் குறைக்க முடியும். இதில் ஒரு நான்கு விதமான பயிற்சிகளை இன்று நாம் பார்ப்போம். ஏன் மூச்சை பற்றி கவனிக்க வேண்டும் என்றால், மன எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மூச்சுக்கும் தொடர்பு உள்ளது. நீங்கள் கோபமாக இருக்கும் பொழுதோ அல்லது பதற்றத்தில் இருக்கும் பொழுதோ உங்கள் மூச்சு தன் இயல்பிலிருந்து மாறி வேகமானதாகவும் மேலோட்டமானதாகவும் ஆகிவிடுகிறது. அவ்வாறு தொடர்ந்து மேலோட்டமான ஆழமற்ற மூச்சாக இருந்தால் உடலுக்கு செல்லும் பிராணவாயு சீராக இருக்காது. அதனால் உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். ஒன்று, தலை சுற்றல், மயக்கம் போல, கை கால்களில் ஒரு ஊசி குத்துவது போல சில பேருக்கு இருக்கும். சில நேரங்களில் கை தசைகள் இறுக்கமடைந்து ஒரு ஸ்பாசம் போல வந்துவிடும். ஏனென்றால் இரத்தத்தில் கரியமில வாயு மாற்றமடைகிறது, கால்சியம் சத்து குறைந்து விடுகிறது. இவை எல்லாமே இந்த மூச்சில் மாற்றத்தினால் ஏற்படுகிறது என்றால் மிகவும் ஆச்சரியமாக கூட உங்களுக்கு இருக்கும். இந்த தலை சுற்றலைத்தான் பல பேர் சரியாக புரிந்து கொள்ளாமல், பதற்றத்தின் காரணமாக வருவது என்று தெரிந்து கொள்ளாமல் பல்வேறு மருத்துவர்களை, மருத்துவ நிபுணர்களை நாடி பல பரிசோதனைகள் செய்தும் எல்லாம் நார்மலாகவே இருக்கிறதே, ஆனால் என் தலை சுற்றல் சரியாகவில்லையே என்றெல்லாம் வருகிறார்கள். அவர்கள் மூச்சை கவனித்து நீங்கள் மூச்சு விடும் முறை சரியாக இல்லை என்று சொல்லி அதை மாற்றி சீரமைத்த உடனேயே இவ்வளவு எளிதான ஒன்றா, இது தெரியாமலா நாம் இவ்வளவு நாட்கள் வீணடித்திருக்கிறோம் என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். அதனால்தான் கடந்த வாரம் மன அழுத்தம் என்ற தலைப்பில் பேசியதற்கு இருந்த வரவேற்பை பொறுத்து அதை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லலாம் என்கிற நிலையில் அதன் இரண்டாம் பாகமாக மூச்சு அதன் தொடர்பு மனதிற்கு என்று இன்று பேசுகிறோம். முதலில் அமைதியாக அமர்ந்து கண்கள் மூடிய நிலையில் கவனம் மூச்சிலே.
தொடர்ந்து எவ்வளவு நேரம் உங்கள் மூச்சை கவனிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் கவனியுங்கள். மூச்சை நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை, ஆழமாக இழுத்து விட வேண்டியதில்லை. மூச்சை அதன் இயல்பை நீங்கள் கவனித்தால் போதுமானது. மூச்சை கவனித்தல் அவ்வளவுதான். இது விபாசனா தியானத்தின் ஒரு ஆழ்நிலை பகுதியில் இருந்து மேலோட்டமான முதல் படியாக இதை எடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த பயிற்சியிலேயே பல்வேறு பலன்கள் கிடைத்திருக்கின்றன என்று இதனால் பயனடைந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் கவனம் மூச்சிலே இருக்காது, எங்கெங்கெல்லாமோ சிதறும். உடனே பலர் பொறுமை இழந்து என்னால் மூச்சில் கவனம் செலுத்தவில்லை என்று விட்டு விடுகிறார்கள். இது தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலமாக சமயத்தில் மூன்று மாதங்களுக்கு மேல் கூட ஆகும். தொடர்ந்து பயிற்சி செய்தால்தான் இதன் பலன் கிட்டும். ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்கள் உங்களால் முடியும் என்றால் இதை செய்யுங்கள். ஆனால் முப்பது நிமிடம் மொத்தமாக ஒரே சமயத்தில் அமர வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு நிமிடம் முடிந்தால் ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம் என்றால் இரண்டு, ஐந்து, பத்து நிமிடங்கள் எப்படி முடிகிறதோ அப்படி செய்யுங்கள். மொத்தமாக ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் செய்தாக வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இது முடியவில்லை என்று விட்டுவிட்டால் மனம் அதில் எளிதாக விட்டு விலகிவிடலாம் என்றுதான் சொல்லும். சிலர் கூட என்னிடம் கேட்டு வருவார்கள், நான் இரண்டு மூன்று வருடங்களாக தியான பயிற்சி செய்கிறேன், என்னால் முடியவில்லை, இரண்டு மூன்று நிமிடங்களிலேயே நான் எழுந்து விடுகிறேனே, கவனம் சிதறி விடுகிறதே என்று. அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்ன எளிதான ஒன்று, எவ்வளவு கவனம் சிதறினாலும் சரி, இருபது நிமிடமோ முப்பது நிமிடமோ நீங்கள் முறைப்படுத்தி கொண்டு என்ன ஆனாலும் சரி, கவனம் எங்கே போனாலும் சரி, முப்பது நிமிடங்கள் நான் கண்ணை மூடி அமர்ந்திருப்பேன் என்று முடிவு செய்து விட்டு உட்காருங்கள் என்று சொன்னேன். பலர் என்னிடம் வந்து சொல்லி இருக்கிறார்கள், இரண்டு மூன்று வாரங்களிலேயே நல்ல பலன் தெரிகிறது. அதாவது உங்கள் மனதிற்கு நீங்கள் சொல்கிற விதம், நான் எவ்வளவுதான் கவனம் சிதறினாலும் சரி, இருபது முப்பது நிமிடங்கள் இந்த பயிற்சியில் நான் ஈடுபடுவேன், இதிலிருந்து நான் விலக மாட்டேன் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டால் உங்கள் மனம் உங்களிடம் விளையாட்டு காண்பிப்பதை நிறுத்திவிடும். ஆக நீங்கள் முப்பது நிமிடங்கள் மூச்சை கவனித்தல். அப்பொழுது மூச்சை தொடர்ந்து கவனிக்கும் பொழுது உங்கள் எண்ண ஓட்டத்திற்கும் மூச்சிற்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
அதை விட அதை விட மொத்த பேர் சொல்லுங்க.
அமைதியான எண்ணங்கள் மனதில் தோன்றும் பொழுது உங்கள் மூச்சு எவ்வாறு இருக்கிறது, பதற்றமான எண்ணங்கள் உங்கள் மனதில் ஏற்படும் பொழுது உங்கள் மூச்சு எவ்வாறு இருக்கிறது, கோபம் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுதோ அல்லது யாரிடமாவது கோபப்பட்டு முடித்த பிறகோ இந்த பயிற்சிக்கு அமரும் பொழுது உங்கள் மூச்சு எவ்வாறு இருக்கிறது.
ஓகேயா? ஆட இல்லையா? ஓரமாக்கிறேன். தெரில.
அதை ஓரளவு மாற்றி சீரமைத்து ஒரு ஆழ்ந்த மூச்சாக மாற்ற முடிந்தால் அதனால் நமது எண்ணங்கள் மாறுகின்றனவா, நமது உணர்வுகள் மாறுகின்றனவா என்பதை பற்றியெல்லாம் கவனிக்க ஆரம்பியுங்கள். இதை தொடர்ந்து இரண்டு மூன்று மாத பயிற்சிகளில் இதனால் முழு பலன் உங்களுக்கு கிட்டும். ஆக முதல் பயிற்சி மூச்சை கவனித்தல். என்னிடம் வருபவர்கள் சில நேரம் பொறுமை இழந்து மேலும் கீழும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நான் சொல்வேன், சற்று நேரம் அமர்ந்து மூச்சை கவனியுங்கள் என்று. ஆக நீங்கள் எங்கோ செல்கிறீர்கள், யாருக்காகவோ காத்திருக்கிறீர்கள் அல்லது பொறுமையற்று இருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் அமர்ந்து மூச்சை கவனிக்க ஆரம்பியுங்கள். அந்த பொறுமையற்ற நிலை மாறும், மனதில் ஒரு அமைதி ஏற்படும். வீணாக்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த உபயோகமான பயிற்சியை செய்து விடுவீர்கள். எனவே நேரத்தையும் நன்றாக பயன்படுத்தலாம்.
எந்த மெசேஜாவது வந்திருக்கா?
உடலையும் மனதையும் உங்கள் வசம் கொண்டு வருவதற்கான பயிற்சியாக இது உதவும். எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த இரைச்சலிலும் அமைதி அனுபவிப்பதை நீங்கள் உணரலாம் இந்த பயிற்சியை தொடர்வதன் மூலமாக. இரண்டாவது பயிற்சி ஆழ்ந்த மூச்சை இழுத்து நிதானமாக விடும் பயிற்சி. முதலிலே மூச்சை கவனித்து மூச்சிலே ஏற்படுகின்ற மாற்றங்களை உணர்ந்த பிறகு மூச்சை ஆழமாக நன்றாக உள்ளே இழுத்து நிதானமாக வெளியே விடுகிற பயிற்சி. இது ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், ஒரு பேச்சு போட்டிக்கு போகிறோம், அல்லது ஒரு மேடை போட்டிக்கு போகிறோம், அல்லது ஒரு தேர்வு எழுதவே போகிறோம். அந்த நேரத்தில் ஒரு பதற்றமாக இருக்கிறது. அப்பொழுது உடனடியாக உங்கள் எண்ணங்களை மாற்ற முடியாது. உங்கள் உணர்வுகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரே விஷயம் மூச்சை நீங்கள் ஆழமாக இழுத்து விடுவது. ஆக எதுவுமே என் கட்டுப்பாட்டில் இல்லை என்கிற நிலைமை மாறி, இந்த மூச்சாவது எனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இதை வைத்து நான் மற்ற விஷயங்களை எனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவேன் என்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். இரண்டாவது, அந்த பதற்றமான எண்ணங்கள் உணர்வுகளிலிருந்து மனதை வேறு பக்கம் திசை திருப்ப அந்த மனதிற்கு பிடித்து கொள்ள ஒரு ஊன்றுகோலாக இந்த மூச்சு பயிற்சியானது உதவும். மூன்றாவதாக, மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து நிதானமாக வெளியே விடும் பொழுது உடலெங்கும் அந்த பிராணவாயு சரியான நிலையில் செல்லும் பொழுதே மனம் அமைதிப்பட்டுவிடும். இதை தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலமாக எந்த பதற்றமான சூழ்நிலையிலிருந்தும் நீங்கள் ஓரளவு வெளிவர முடியும். அந்த சூழ்நிலையை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும்.
மூன்றாவதாக அப்டாமினல் பிரீத்திங் என்று சொல்வார்கள். வயிறு எந்த அளவிற்கு மூச்சில் ஈடுபடுகிறது என்பதை சில பேர் பார்த்தீர்கள் என்றால் அவர்களது மார்பு பகுதி மட்டுமே மூச்சு விடுதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும், வயிற்று பகுதியில் அதிகமான அசைவுகள் இருக்காது. ஆனால் ஒரு நல்ல ரிலாக்ஸ்டான பிரீதிங் என்றால் வயிற்று பகுதி எந்த அளவு இதில் ஈடுபடுகிறது என்பதை பொறுத்துதான். உதாரணமாக சொல்வார்கள், பிறந்த குழந்தை அல்லது சிறு வயதிலே குழந்தைகளை பார்த்தீர்கள் என்றால் படுத்திருக்கும் பொழுது வயிறு மட்டும் மேலே போய் போய் வரும் மூச்சு விடும் பொழுது. அதுபோல நீங்களும் மூச்சு விட்டால் அந்த ரிலாக்ஸேஷன் உணர்வை முழுமையாக உணர முடியும். அப்டாமினல் பிரீதிங். மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது வயிற்று பகுதி நன்றாக வெளியே வர வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது வயிறு எந்த அளவு ஒட்டி உள்ளே செல்கிறதோ அந்த அளவிற்கு நல்லது. அப்பொழுது முதலில் ஆரம்பிக்கிற நிலையே மூச்சை முழுவதுமாக வெளியே விட்டு பின்னர் வயிற்றை நன்றாக சுருக்கி வைத்து விடுங்கள். இப்பொழுது மூச்சை நன்றாக உள்ளே இழுங்கள். வயிறு எந்த அளவு வெளியே வருகிறதோ அந்த அளவு வெளியே வரட்டும். எந்த அளவு வயிறு உப்புகிறதோ அந்த அளவு உப்பி வெளியே வரட்டும். நன்றாக அதை பிடித்து வைத்திருந்து ஒன்று இரண்டு வினாடிகள் வைத்திருந்து பின்னர் மீண்டும் காற்றை முழுவதுமாக வயிற்றை எந்த அளவு சுருக்க முடியுமோ அந்த அளவு சுருக்கி வெளியேற்றுங்கள். இதை ஒரு ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். படுத்திருக்கும் நிலையில் இது எளிது. உட்கார்ந்த நிலையில் இந்த அப்டாமினல் பிரீத்திங் செய்வது கஷ்டம். ஆகவே மல்லாக்க படுத்திருந்து உங்கள் வயிறு மேலே போய் வருவதை பார்த்து அதை உணர்ந்து கவனத்தை வயிற்றிலே வைத்து மூச்சை வெளியே விடும் பொழுது வயிறு முழுவதுமாக உள்ளே ஒட்டி இருக்க வேண்டும். மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது வயிறு வெளியே வர வேண்டும். இவ்வாறாக இந்த அப்டாமினல் பிரீத்திங் என்பதில் கான்சென்ட்ரேட் செய்து நீங்கள் இதை பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ்டான உணர்வு உடல் முழுவதும் பரவும். இதை அடுத்து இன்னும் ஒரு பகுதியாக செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடமாக இரண்டு முறையாவது ஒரு நிமிடத்திற்கு ஐந்து மூச்சுகள் என்கிற அளவில் நீங்கள் பயிற்சி செய்தால் அதுவும் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். சாதாரணமாக பார்த்தால் ஒரு நிமிடத்திற்கு நாம் பத்திலிருந்து பதினைந்து மூச்சுகள் விடுகிறோம். அதாவது ஒரு மூச்சுக்கு நாம் நான்கு வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கொள்கிறோம். இதை நிதானப்படுத்தி முதலில் ஏழு அல்லது எட்டு மூச்சுகள் என்கிற அளவிற்கு வைத்து இன்னும் சற்று குறைத்து ஆழ்ந்த மூச்சுகளாக எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூச்சுக்கு பனிரெண்டு வினாடிகள் என்று எடுத்துக்கொண்டால் நிமிடத்திற்கு ஐந்து மூச்சு என்று இருக்கும். அந்த அளவிற்கு இதை ஐந்து நிமிடம், ஐந்து நிமிடத்தில் இருபத்தைந்து மூச்சுகள் என்று பழகி காலை மாலை இரு வேளையும் இதை செய்தீர்கள் என்றால் இதனாலும் பல்வேறு பலன்கள் கிடைக்கும்.
அடுத்தபடியாக உடனடியாக உங்களுக்கு ஒரு நல்ல தெம்பு, உற்சாகம், உடல் முழுவதும் ஒரு சக்தி பரவுகிற மாதிரி வேண்டுமென்றால் one is to four is to two breathing என்று சொல்கிறார்கள். இதுவும் நமது யோக பயிற்சி முறைகளிலிருந்து வந்தது. ஆனால் இதை ஆண்டனி ராபின்ஸ் என்கிற வெளிநாட்டு பயிற்சியாளர் இதை பிரபலப்படுத்தி இருக்கிறார். அவரிடம் ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால், அங்கிருக்கக்கூடிய ஆராய்ச்சி எல்லாவற்றிற்கும் ரெஃபரன்ஸ் சொல்பவர் இதை யோக பயிற்சிகளிலிருந்து தான் எடுத்தேன் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் யாரும் இதற்கு காப்பிரைட் உரிமை கோரப்போவதில்லை என்று. அதுதான் இன்றைய பிரச்சனையாகிவிட்டது. நாம் நமது செல்வங்களை, வளங்களை சரியாக பாதுகாக்கவில்லை. ஆக இந்த one is to four is to two என்கிற பிரீதிங் என்னவென்றால், நான்கு எண்கள் வரை மூச்சை உள்ளே இழுங்கள். அடுத்து ஒரு பதினாறு எண்கள் வரை நீங்கள் உள்ளே மூச்சை நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். பின் நிதானமாக எட்டு எண்ணிக்கை வரை மூச்சை வெளியே விடுங்கள். உள்ளே போகிற மூச்சு உடல் வெப்பத்தினால் சூடாவதன் காரணமாக வெளியே வரும் பொழுது அந்த காற்று விரிவடைந்திருப்பதற்காக சற்று அதிக நேரம் எடுத்து அதை மூச்சை வெளியே விடுகிறோம். One is to four is to two என்கிற பிரீத்திங், இதை பவர் பிரீத்திங் என்று அவர் வர்ணிக்கிறார். இதை செய்து பார்க்கும் பொழுது உடனடியாக ஒரு நல்ல சக்தி, ஒரு உற்சாகம், எதை செய்வதற்கும் ஒரு முனைப்பு, மோட்டிவேஷன் கிடைக்கிறது என்று இதனால் பயனடைந்தவர்கள் சொல்கிறார்கள். எனவே மூச்சுக்கும் மனதிற்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்கிறது. மிக அடிப்படையான ஒன்று மூச்சும் இதய ஓட்டமும் தான் வாழ்க்கைக்கும் உயிரோட்டத்திற்கும். இதையே பலர் சரியாக செய்வதில்லை, கவனிப்பதில்லை. சில பேர் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் இப்படி இழுத்து கழுத்தை அவர்களை இறுக்கிக் கொள்கிறார்கள். அப்பொழுது சில நேரங்களில் இந்த மூச்சு பயிற்சியை செய்து முடித்தவுடன் எனக்கு தலை சுற்றுகிறது என்கிறார்கள், மூச்சு திணறல் ஏற்படுகிறது என்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மூச்சை உள்ளே இழுங்கள் என்றால் நேராக அவர்களே அவர்கள் கழுத்தையே நெரிப்பது போல் மூச்சை இழுக்கிறார்கள். அப்பொழுது கண்ணாடியிலே போய் பாருங்கள். ஒன்று, உங்களுக்கு மார்பு பகுதி அல்லது வயிற்று பகுதி விரிவடைகிறதா? கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமடையாமல் இருக்கின்றனவா? நீங்கள் சரியாக மூச்சை உள்ளே இழுத்திருப்பீர்கள் என்றால், ஒரு எளிய பயிற்சியாக சொல்ல வேண்டும் என்றால், மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து ஒன்று, இரண்டு, மூன்று என்று எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் உங்களால் சொல்ல முடிகிறது என்றால் மூச்சை சரியாக உள்ளே இழுத்திருக்கிறீர்கள். ஆனால் அப்படி இல்லாமல் இது போல இழுத்தால் ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொல்வதற்கே கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் மூச்சை நீங்கள் சரியாக உள்ளே இழுக்கவில்லை, சரியான தசைகள் அங்கே இயங்கவில்லை, மாறாக தவறான அந்த ரிவர்ஸ் டீப் பிரீத்திங் என்று சொல்வார்கள், அதுபோல நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே சில பேர் மூச்சு திணறல் ஏற்படுகிறது என்கிறார்கள், அல்லது வேகமான மூச்சு அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதுபோல பல்வேறு மூச்சை பற்றிய விழிப்புணர்வு இல்லாத நிலையில் ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் பல. அவற்றில் சிலவற்றை விளக்கி இருக்கிறேன். மீண்டும் மூச்சை சரியாக ஒரு பயிற்சியின் கொண்டு வருவதன் மூலமாக பதற்றத்திலிருந்து எவ்வாறு விடுபடலாம், உடலில் தேவையான சக்தி ஒரு உற்சாகத்தை எவ்வாறு பெறலாம் என்பதை சொல்லியிருக்கிறேன். பயன்பெற்று உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு.